வணக்கம் ராகவன்.
வணக்கம்.
ஓகே, இப்போ நீங்கள் எடிட் பண்ண புக்ஸை பற்றி முதல்ல பேசுவோம். முதல்ல வந்து இந்த ராஜீவ்காந்தி புக்கை நீங்கள் தான் எடிட் பண்ணீங்க இல்லையா?
ம்.
ஓகே, அந்த புத்தகத்தை எடிட் பண்ணதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த புத்தகத்தை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க, அதை சொல்லுங்கள் முதல்ல.
ராஜீவ்காந்தி கொலை வழக்கு சம்பந்தமா தமிழ்ல இது வரைக்கும் ரெண்டு புத்தகங்கள் முக்கியமான புத்தகங்களா வெளிவந்திருக்கு. ஒன்னு டாக்டர் கார்த்திகேயன் எழுதின புத்தகம் ஒண்ணு, இன்னொன்னு டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி எழுதின புத்தகம் ஒண்ணு. இதுல சுப்பிரமணிய சுவாமி எழுதின புத்தகத்துல வந்து ஆத்தென்டிக்கா அதை ஒரு முக்கியமான ரெக்கார்டா எடுத்துக்க யாரும் விரும்ப மாட்டாங்க. சுப்பிரமணிய சுவாமியினுடைய அரசியல் சார்ந்த அணுகுமுறை அவருடைய எழுத்துல கண்டிப்பா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்ற எண்ணம் வாசகர்கள் தமிழ்நாட்டுல எல்லாருக்குமே பொதுவா இருந்தது. அதை யாரும் அவ்வளவா பொருட்படுத்தல. டாக்டர் கார்த்திகேயனுடைய புத்தகம் அந்த மாதிரி சொல்ல முடியாது. இன்வெஸ்டிகேஷன் நடந்த விதம் குறித்தும் முடிவை நோக்கி சிபிஐ போன விதம் குறித்தும் ஓரளவுக்கு தெளிவா அவருடைய புத்தகத்துல விளக்கம் நமக்கு கிடைச்சது. இந்த ரெண்டு புத்தகத்துல இருந்து ரகோத்தமனுடைய புத்தகம் எப்படி மாறுபடுது அப்படின்னா, ரகோத்தமன் களத்துல இருந்திருக்காரு. ஆஹ் ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஆபீசரா அவரே ஒரு ஒரு இடத்துக்கும் நேரா போய் சந்திச்சிருக்காரு. அத்தனை பேர்கிட்டயும் அவரே பேசியிருக்காரு. ஒவ்வொரு தான் எழுதின ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் கையில ஆதாரம் இருந்தது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்துல அவர் பேசியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் என்கிட்ட ஆதாரம் காட்டினார். ஆதாரம் காட்ட முடியாத எந்த விஷயத்தையும் புத்தகத்துல சேர்க்கக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருந்தோம். அவர் எல்லாத்துக்கும் ஆதாரம் கொடுத்தாரு. சொல்லப்போனா பல முக்கியமான விஷயங்களுக்கு ஆதாரங்கள் இந்த புத்தகத்துல பின்னாடி சேர்த்திருக்கோம். போட்டோ எவிடன்சஸ் தவிர நிறைய கடிதங்கள் ஆதாரங்களா இந்த புத்தகத்துல சேர்க்கப்பட்டிருக்கு. குறிப்பா வந்து உம் பல விடுதலை புலி அமைப்பை சேர்ந்த பல உறுப்பினர்கள் எழுதின கடிதங்கள், அகிலா எழுதின கடிதங்கள், சின்னசாந்தன் பெரிய திருச்சி சாந்தன் எழுதின கடிதங்கள், ஆஹ் திருச்சி சாந்தன் பிரபாகரனுக்கு எழுதின கடிதம், இரும்பொறைக்கு எழுதின கடிதம், இந்த கடிதங்களுடைய ஒரிஜினல் இந்த புத்தகத்துல இருக்கு. இது வந்து இந்த புத்தகம் சுட்டிக்காட்ட விரும்பக்கூடிய விஷயத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய விதமா அமைஞ்சிருந்தது. இந்த ஒரு அம்சம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. நிறைய ஆதாரங்கள் இந்த புத்தகத்துல வலுவானதா அமைஞ்சிருக்கு.
ஓகே, அந்த புக்கை நான் படித்தப்ப வந்து எனக்கு ரொம்ப அந்த ஒரு ஏதோ லேசாக ஒரு பதட்டம் ஏதோ உள்ளே இருக்கிற மாதிரி இருந்தது. மேபி உணர்ச்சி வசப்பட்டு படித்ததுனால இருக்கலாம். நீங்கள் அப்படி எதுவும் ஃபீல் பண்ணீங்களா படிக்க எடிட் பண்ண?
இல்ல, எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எனக்கு இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கு விவரம் ஆஹ் முதல்ல இருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு வர ஒரு விஷயங்கிறதுனால எனக்கு இது ரெண்டு தரப்பு வாதங்களும் எனக்கு முழுமையா தெரியும். விடுதலை புலிகள் ராஜீவ்காந்தியை கொல்லவே இல்லைன்னு சொல்லப்படுற தரப்புல இருந்து ஆரம்பிச்சு எப்படி செஞ்சாங்கன்னு சொல்லப்படுற தரப்பு வரைக்கும் இடைப்பட்ட பல நிலைகள்ல பலவிதமா பேசப்பட்ட வாதங்கள் எல்லாத்தையும் முன்கூட்டியே நான் வந்து வாசிச்சிருக்கேன், கேட்டிருக்கேன், நேரடியா சம்பந்தப்பட்ட பல பேரை சந்திச்சு பேசியிருக்கேன். அது சம்பந்தமா எனக்கு அதிர்ச்சி எல்லாம் ஒண்ணும் இல்லை. பட் எனக்கு இவர் நேரேட் பண்ண விதம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ஏன்னா இவருக்கு விருப்ப வெறுப்புகள் கிடையாது. இவர் ஒரு அதிகாரி. இவர் வந்து இந்த புத்தகத்துல விடுதலை புலிகளை பத்தி பேசியிருக்கிறத விட இந்திய அதிகார வர்க்கத்தை பத்தி, அந்த அமைப்புகள்ல இருக்கக்கூடிய பல சிக்கல்கள், நுணுக்கமான சிக்கல்கள் பத்தி ரொம்ப தெளிவா இதுல வந்து அவர் சொல்லியிருக்காரு. புலன் விசாரணையின் போது தனக்கு நேர்ந்த இடர்பாடுகள் பத்தி ரொம்ப வெளிப்படையா பேசியிருக்காரு. இதனால வரக்கூடிய பிரச்சனைகள் பத்தி எல்லாம் அவருக்கு பயம். நான் கேட்டேன் அவர்கிட்ட, சார் இந்த வார்த்தைகள்லாம் நீங்க யூஸ் பண்றீங்களே, இத வார்த்தை இப்படியே இருக்கலாமா அப்படின்லாம் கூட கேட்டேன் அவர்கிட்ட. அவர் சொன்னார், எந்த பிரச்சனையும் இல்ல, நான் ஃபீல் பண்றதான் சொல்றேன். இன்னொன்னு, இது இன்னைக்கு நேத்து எடுத்த முடிவு இல்ல, விசாரணை நடந்து முடிஞ்ச அன்னில இருந்து என் மனசுல இருக்கிற விஷயம் இது. பிரபாகரன் உயிரோடு இருக்கும் வரை நான் இதை பேசுறதுக்கு எனக்கு அனுமதி கிடையாது, சட்டப்பூர்வமா நான் அதை செய்யக்கூடாது. அவர் இல்லைங்கிறதுனால இன்னைக்கு நான் பேச முடியும், அதனால பேசினேன் அப்படின்னு சொன்னாரு.
ஓகே, இந்த ராஜீவ்காந்தி புக்கை எழுதின அந்த ரகோத்தமன் வந்து ஒரு தொழில்முறை எழுத்தாளர் கிடையாது.
கிடையாது.
ஸோ தொழில்முறை எழுத்தாளர் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒருத்தர் எழுதுகிற புத்தகத்தை ரீட் பண்ணுறதுல உள்ள சிக்கல்கள் என்ன, அதை எப்படி நீங்கள் ஈஸியாக சமாளிச்சீங்க? அதை
இல்ல, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நாங்க வந்து ஆஹ் கிழக்குல முதல்ல இருந்தே வந்து எழுத்தாளர் மட்டும்தான் புஸ்தகம் எழுதணும் அல்லது எழுத முடியும் அப்படிங்கிற ஒரு வழியில வந்து நாங்க போறதில்லை. எழுத தெரிஞ்சு எழுதினா சந்தோஷம், எழுத தெரியாட்டா எழுதுறதுக்கு நாங்க கத்து கொடுக்கறதும் உண்டு, எழுத முடியாதவங்களுக்கு எழுத்துக்காக உதவி செய்யறதும் உண்டு. விஷயம் ஒழுங்கா வரணுங்கிறது ஒண்ணுதான் விஷயம். கண்டென்ட் தான் வந்து இதுல நம்ம கிங்குங்க. எழுத்து முறைங்கிறது வந்து அது ஒரு தொழில். அவர் இன்வெஸ்டிகேட்டர், நான் எடிட்டர். எனக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ண வராது. அதே மாதிரி அவருக்கு எழுத வரணுங்கிறது அவசியம் கிடையாது.
அவசியம் கிடையாது. ஆமாம்,
அவருடைய தொழில், அவருடைய சுதர்மம் அது இல்லை. ஆகையினால நாம் அதை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கிழக்கு எடிட்டோரியல்ல பல பேர் இருக்காங்க. ஒரு பேச வச்சு ரெக்கார்ட் பண்ணி கூட அவருடைய வார்த்தைகளை அப்படியே எழுதி அவர்கிட்ட காட்டி ஓகே வாங்கி அப்புறம் பண்ணப்பட்ட ஒரு புத்தகம் தான் இது.
ஓகே. இது இப்போ அந்த புக்கு பார்த்தீங்கன்னா நான் படிக்கும் போதே நினச்ச சில கான்ட்ரவர்சி வருமோ அப்படின்னு, அது மாதிரி சில பத்திரிகைகளில் சில கான்ட்ரவர்சி வர்றதை பார்த்தோம். நீங்கள் எப்படி இது மாதிரி வரும்னு தான் எதிர்பார்த்தீங்களா?
இந்த புத்தகத்தை பத்தி பேசுறாங்கன்ற அளவுல மட்டும்தான் என்னால சொல்ல முடியும். இதை வந்து கான்ட்ரவர்சியா என்னால பார்க்கவே முடியல. கான்ட்ரவர்சிக்கான இடம் இருக்கிறதாவும் நான் நினைக்கல. இந்த இப்போ வெளியில வரக்கூடிய பேச்சுகள் வந்து கான்ட்ரவர்சின்னு என்னால சொல்ல முடியல. வைகோ பேசியிருக்காரு, ஜூனியர் விகடன்ல வைகோ வந்து தன் மீது வைக்கப்பட்டிருந்த எல்லா குற்றச்சாட்டுகளையும் அவர் மறுக்கிறாரு, பழி பழின்னு சொல்றாரு.
பழின்னு சொல்றாரு.
பட் என்னுடைய கேள்வி என்னன்னா, ரகோத்தமன் பேசுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இன்ன காரணத்தினால நான் இந்த மாதிரி சொல்றேன்னு ஒரு ஆதாரத்தை அவரால் கொடுக்க முடியுது. ஆனா பழின்னு சொல்லும் போது இன்ன காரணத்தினால எதுன்னு அவங்களால ஆதாரம் சொல்ல முடியல அப்படிங்கிறது தான் சமாச்சாரம். எதுவுமே வந்து விசாரணை, புலன் விசாரணைன்னு வந்துட்டா உங்களுக்கு ஆதாரத்தை அடிப்படையா வச்சுதான் எதையுமே செய்ய முடியும், எந்த முடிவுக்குமே நம்ம வர முடியும். இதுல வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதோ அல்லது நான் அப்படியா இவன் இப்படியான்னு பேசுறதுலாம் அர்த்தம் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஆதாரபூர்வமா ரகோத்தமன் வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை ஆதாரபூர்வமா யாராவது மறுத்தால் நியாயமானது. இல்லை அபாண்டம்னு சொல்றத வந்து ஆஹ் பிரச்சனைக்குரிய விஷயமாவோ அல்லது ஒரு சென்சேஷனுக்காக பண்ணப்படுறதாவோ என்னால எடுத்துக்க முடியாது.
இப்ப இந்த வர்ற முக்கியமான புத்தகங்கள் இது கண்டிப்பா முக்கியமான புத்தகம் தான்.
கண்டிப்பா முக்கியமான புத்தகம் இது. புத்தக கண்காட்சியில இது பிரபலமாகும், பெருசா போகும் நான் எதிர்பார்த்தேன். ஆனா புத்தக கண்காட்சிக்கு முன்பே இந்த புத்தகம் வந்து ஒரு மூவாயிரம் காப்பி கிட்ட வித்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஆஹ் எனக்கு கண்காட்சிக்கு புத்தகம் ஷார்டேஜ் இல்லாம இருக்கணுங்கிறது ஒண்ணுதான் இப்போதைய கவலை எனக்கு.
இல்ல. சரி, நன்றி ராகவன்.
Thank you.